அதிகாரம் 9, விருந்தோம்பல்.
இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று, மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு, நல்விருந்து வானத்தவர்க்கு. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இணைத்துணை என்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்விப்பயன். பரிந்தோம்பி பற்றற்றேமென்பர் விருந்தோம்பி வேள்வித்தலை படாதார்.
உடமையுள்ளின்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார் கண்ணுண்டு. உடமையுள்ளின்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார் கண்ணுண்டு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து, நோக்கக் குழையும் விருந்து. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று, சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் மரத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் நூங்கில்லை கேடு. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் மரத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு.
ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வயல்லான் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நேர பிற. அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம். அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றதரம். அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை, பொன்றுங்கால் பொன்றா துணை. சிறப்பு.
பார்த்தாலும் கொள்ளை, கொலை, கற்பழிப்பு இதெல்லாம் தேவையா? மக்களை சிந்தித்து வாக்களித்திருந்தால் இன்றைக்கு இந்த நிலை வந்திருக்காது இந்த தமிழகத்துக்கு. கேப்டன் அவர்கள் சொன்னார், வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை தருவோம் என்று சொன்னார். ஆனால் அதை யாரும் காது கொடுத்து கேட்கவில்லை. வீடுக்கு நான் கதவு மாடு தருவேன் என்று சொன்னார். அதை அடுத்த மற்ற கட்சி அதை நிறைவேற்றியது. வீடு தேடி வரும் ரேஷன் பொருட்கள் என்று சொன்னார். ஆனால் அந்த பொருட்களை ஆந்திராவிலே வீடு தேடி நிறைவேற்றி கொடுத்தார்கள். அப்படி கேப்டன் அவர்கள் சொல்வது எதுவுமே நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இன்றைக்கு அவர் மனிதனாக இருந்து புனிதனாக மாறி தெய்வமாகிவிட்டார். ஏனென்றால் பசி பசி என்று வாரவர்களுக்கு சோறு போட்டவர் கேப்டன் அவர்கள். அப்படி இன்றைக்கு பாருங்கள், அவர் மறைந்தும் அந்த இடத்திலே ஒரு நாளைக்கு 5000 பேர் 10,000 பேர் அன்னதானம் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு தமிழகத்தில் எந்த தலைவருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு கேப்டன் அவர்களுக்கு இருக்கின்றது. அந்த இடத்திலே கோயிலாகத்தான் கும்பிடுகிறார்கள், அந்த இடத்திலே பிறந்த நாளை கும்பிடுகிறார்கள், பிள்ளைக்கு பேர் வைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இன்றைக்கு பாருங்க, தமிழகத்தை வீடு வீடாக எங்கும் பாருங்கள், அவர் ஒரு பொது தலைவராக மாறிவிட்டார். ஏனென்றால் அவர் சொன்ன வார்த்தைகள் அப்படி. மக்களே மக்களே, இன்றைக்கு பாருங்கள், எங்க கட்சியில எல்லா அணிகளும் இருக்கும், சிறுபான்மை அணி மட்டும் கிடையாது. ஏனென்றால் சிறுபான்மை பெரும்பான்மை இருக்கக்கூடாது, என் மக்கள் எல்லாம் எனக்கு ஒன்றுதான் என்றார். சிகப்பு என்பது ரத்தத்தில் எல்லோரும் ஒன்றுபட்டோம் என்று சொன்னார். மஞ்சள் என்பது நம்ம தமிழகம் மங்களகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் மஞ்சளை உருவாக்கினார். அதே மாதிரி கருப்பு என்பது லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத ஒரு நல்லாட்சி, இருளில்லாத ஆட்சியை தருவேன் என்று சொன்னார். மையத்திலே புழு இருக்கின்ற நாள் புரட்சியை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார். விவசாயம் நதிகளை இணைப்போம் என்பதற்காக தான் அந்த புரட்சியை உருவாக்கி கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் கேப்டன் அவர்கள். இன்னைக்கு அந்த வழியில் எங்கள் அண்ணியார் அவர்கள் தமிழகத்தில் எங்க ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு முதலில் குரல் கொடுக்கக்கூடியவர் எங்கள் அண்ணியார் அவர்கள். கேப்டன் அவர்கள் ஒரு காலத்தில் கொடுத்தார். எங்க பிரச்சனை நடந்தாலும் முதலிலே ஆர்ப்பாட்டம் குரல் கொடுப்பது அவர்தான். இலங்கையாக இருந்தாலும் சரி, காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வைகை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் எங்கே ஒரு பிரச்சனை வந்தாலும் முதலில் குரல் கொடுத்து அந்த இடத்துல வேட்டியை மடித்துக் கொண்டு இறங்கு, வட்டியை மடித்து கட்டி கொண்டு இறங்குவார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் கேப்டன் அவர்கள். இன்றைக்கு அவர் வழியிலே எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். அதே போல் விஜய பிரபாகரன் கேப்டனை போலவே இன்றைக்கு எல்லா இடத்திலும் துணிச்சலாக வந்து இறங்கிக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு கட்சி தான் தமிழகத்திலே வருகின்ற காலத்திலே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்கு இருக்கிறதோ அந்த கட்சி 234 தொகுதி வெற்றி பெறும் என்பதை சொல்லி வருகின்ற காலத்திலே நீங்கள் எல்லாம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கின்ற கட்சிக்கு வாக்களிப்பீர்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று அன்னையாக நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணன் LKS அவர்களுக்கும், கேப்டனின் மறுவடிவமாக இருக்கக்கூடிய தம்பி விஜய பிரபாகரன் அவர்களுக்கும், மதுரை சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மாமதுரையில் திருமங்கலத்தில் இந்த 25வது கொடிநாள் விழாவை விளக்க பிரச்சார பொதுக்கூட்டமாக நடத்தி கொண்டிருக்கும் மாவீரர் கணபதி அண்ணன் அவர்களுக்கும், தென்னகத்தின் தளபதி அண்ணன் பாலண்ணன் அவர்களுக்கும், தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் அழகர்சாமி அவர்களுக்கும், மற்றும் இங்க வந்திருக்கிற மூத்தவர்கள் அத்தனை பேருமே எனக்கு கேப்டன் தான், மூத்த சகோதரிகள் அத்தனை பேருமே எனக்கு அண்ணியார் தான். என்னோட வயது குறைவான யாரெல்லாம் இருக்கிறீர்களோ அவர் எல்லாமே விஜய பிரபாகரன் தான் என்று சொல்லி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். அண்ணன் வந்து சிறப்பாக சொன்னாங்க, அழகரண்ணன் சொன்னாங்க, மாவட்ட செயலாளர் சொன்னாங்க. கொடி வந்து இந்த கொடி எப்படிப்பட்ட கொடி, அந்த மஞ்சள் வர்ணத்துக்கு சொன்னாங்க, கருப்பு வர்ணத்துக்கு சொன்னாங்க, சிகப்பு வர்ணத்துக்கு சொன்னாங்க. அவங்க விளக்கம் வர சொன்ன பிறகு அதுக்குள்ள நான் நுழைய விரும்பல. ஆனா அந்த கொடி எப்பேற்பட்ட கொடி என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த கொடிதான் 5 முறை முதல்வராக இருந்த கலைஞர் அவர்களே, உளவுத்துறையெல்லாம் ரிப்போர்ட் எடுத்துக்கோங்க, எங்க இருந்தோ வந்து மதுரையில், ஏன்னா மதுரைன்னு சொன்னாவே கேப்டன் அப்படி இது பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால எங்க இருந்தோ வந்துட்டு அள்ளி கொட்டிட்டு போகல, தெளிவா சொல்லிட்டு போறேன், உளவுத்துறை ரிப்போர்ட் எடுத்துக்கோங்க. இந்த கொடிதான், ஏன்னா ஆளுங்கட்சி திமுக இல்லையாப்ப, இந்த கொடிதான் 5 முறை முதல்வராக இருந்த கலைஞரை சாதாரண சட்டமன்ற உறுப்பினராக கல்லறைக்கு அனுப்பின கொடி. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, கொடிய இந்த கொடி இருக்கு இல்லையா, இந்த கொடியை மங்க செய்வதற்காக சாதாரண ஒரு காமெடி நடிகரை வைத்து கேப்டனை இழிவுபடுத்திய அந்த கூட்டத்தை, ரசிக்க வைத்த அந்த கூட்டத்தை, கேவலப்படுத்திய அந்த கூட்டத்தை, மேடையில் வைத்து ஒப்பாரி ஓலமிட்ட அந்த கூட்டத்தை, சரி போ வச்சுக்க, நீ சாதாரண சட்டமன்ற உறுப்பினரா போ உங்கள் அப்படின்னு செய்த கொடி தேசிய முற்போக்கு திராவிட கொடி. இந்த கொடிதான் கர்நாடகாவில் காவேரி தண்ணீர் தரமாட்டேன்னு சொன்னோடனே நெய்வேலியில மின்சாரத்தை கொடுக்க மாட்டோம்னு சொல்லி ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் கூட்டிக் கொண்டு போய் கொடியை காமிச்சு மின்சாரத்தை நிறுத்துறான்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் முழங்கிய கொடி அந்த கொடி. இந்த கொடி தான் இன்னைக்கு சொல்றான் புழுகுறான், தமிழர்கள் எங்கெல்லாம் தலை குனிந்தார்களோ அங்கே எங்க தங்க பேனா தலை நிமிர்ந்ததுன்னா பிராடுக்காரங்க. எங்கெல்லாம் தமிழர்கள் தலை குனிந்தார்களோ அங்கெல்லாம் நான் இருக்கிறேன் என்று புரட்சி தீபம் ஏற்றி வந்த கொடி நம்முடைய கொடி. உதாரணத்துக்கு 2009 முள்ளிவாய்க்காலில் ஒட்டுமொத்த தமிழர்கள் 1.5 லட்சம் பேர் கொல்லப்பட்ட பொழுது 3 நாள் தமிழகத்தில் பட்டொலி வீசிக் கொண்டிருந்த கொடி 2009 நம்ம எப்படி அசுர பலாங்கமா இருந்தோம்னு தெரியும். அரைக்கம்பத்தில் 3 நாட்கள் பறக்க வேண்டும், பறக்க செய்ய வேண்டும் என உத்தரவு போட்ட அதன்படி அரைக்கம்பத்தில் பறக்க விட்ட புரட்சி தீப கொடி நம்முடைய ஒப்பற்ற கொடி. இந்த கொடி வந்த பிறகுதான் திமுகவுல பொய் பேசவே ஆரம்பிச்சாங்க. இந்த கொடி வந்த பிறகுதான் திமுகவுல பொய் பேச ஆரம்பிச்சாங்க. எப்படின்னா, இலவசத்துக்கு, அதான் இலவசமா அறிவிச்சாங்க, நாங்க இதை தாரோம் அதை தாரோம், கலர் டிவி தாரோம், மாடு தாரோம் ஆடு தாரோம். ஆனா இந்த கொடி டெல்லியிலையும் ஆந்திராவிலையும் வீட்டுக்கு ரேஷன் பொருட்களை கொண்டு வந்த கொடி. தமிழக மக்களை ஏமாந்து போனா நம்ம என்ன செய்ய முடியும்? ஆனா கேப்டன் சொன்னதை ஆந்திராவிலையும் டெல்லியிலையும் வீடு வீடு ரேஷன் பொருட்களை கொண்டு வந்த கொடி இந்த கொடி. இந்த கொடி நீங்க ஒவ்வொரு தலைவரையும் பார்க்கலாம். ஒவ்வொரு தலைவரையும் பார்க்கும் பொழுது கார்ல அவங்களுடைய மேக்கப் குறையாது. நீங்க எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். தலைவர்கள் வரும்பொழுது ஒரு மேக்கப் குறையாது, அந்த பவுடர் போட்டிருக்காங்களா அது அப்படியே இருக்கும். ஆனா கேப்டன் வரும்போது பார்த்திருக்கீங்களா, வேர்வை ஒழுகும். பார்த்திருக்கீங்களா? வேர்வை ஒழுகும், அந்த கண்ணு அப்படியே ரத்தமா இருக்கும். என்ன காரணம் என்னன்னா, மற்ற தலைவர்கள்லாம் காருடைய கண்ணாடியை இறக்குவதில்லை. கேப்டன் மட்டும்தான் கண்ணாடியை இறக்கி விட்டு ஒவ்வொருத்தரையா பார்த்து வணக்கம் சொல்லி நலம் விசாரிச்சுட்டு ஒவ்வொரு உழைப்பாளி பாட்டாளி வர்க்கத்தினரை பார்த்துட்டு வருவார். அப்பேற்பட்ட கொடி தான் 234 தொகுதியிலையும் தன்னுடைய கேப்டனுடைய கால்பட்ட இடமெல்லாம் தடம் பதித்த கொடி தேசிய முற்போக்கு திராவிட கொடி.
இந்த கொடிதான் ஜாதி மதங்களை கடந்து, ஜாதி மதங்களை கடந்து எல்லாம் சொன்னாங்க. எப்பா கேப்டன் வந்து 2006 எலெக்ஷன்ல நிற்கும் பொழுது அவருடைய சொந்த தொகுதியில தான் நிற்பாங்க. ஏன்னா அங்கதான் அவருடைய ஜாதி ஓட்டு இருக்கு, அவர் பேசிக் இந்து, அதனால அங்கதான் அவர் நிற்பாரு. அப்படிங்கும் போது அட முட்டா பசங்களா, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பது ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம், அதைத்தான் நான் கட்டமைத்திருக்கிறேன். எனக்கு என் சொந்த பந்தம் இல்லாத இடத்துல, என்னை உயிராக நேசிக்கிற இடத்துல நான் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவன் என்று யார் ஒருவர் தடுத்தாரோ அதே இடத்தில் கொடியை நிப்பாட்டி R Vijayakanth, A Vijayakanth, B Vijayakanth, C Vijayakanth ஒவ்வொருத்தனையா நிப்பாட்டினானுங்க ஜாதி ரீதியா. ஆனா கேப்டன் நிற்கிறார் விருத்தாச்சலத்தில் என்று சொல்லி அந்த கொடிக்கு வாக்கு கேட்டு 13,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற கொடி நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கொடி. ஏன் இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த கொடி, ஏன்னா ரஜினி எடுத்துக்கிட்டீங்கன்னா பாட்ஷா படம் எடுக்கும் பொழுது, சாரி அந்த பாபா படம் எடுக்கும் பொழுது பயந்து நடுங்கி திரைப்படம் அந்த ஓடுற தியேட்டர்ல எல்லாம் பெட்டிகள்லாம் தூக்கி கொண்டு ஓடிய அவலம் நிகழ்ந்தது. அன்றைக்கு ராமதாஸ் அவர்கள் அவ்வாறு செய்தார்கள், தன்னுடைய தொண்டர்கள் அவ்வாறு செய்தார். ஆனா கேப்டன் பாபா படம் ஓடும் பொழுது அவர் நடிகர் சங்க தலைவர், எந்த இடத்துல எல்லாம் பாபா படம் தடுத்து நிறுத்துறா அங்கெல்லாம் நாம் நிக்கணும், நம்முடைய தொண்டர்கள் நிக்கணும், நம்ம கொடி நிக்கணும்னு பாதுகாப்பு கொடுத்தது தேசிய முற்போக்கு திராவிட கொடி. அதற்காகத்தான் கஜேந்திரா படத்தை எல்லா இடத்தையும் பட்டி தொட்டி எங்கும் பறக்க செஞ்சார். 25 வருடம் இந்த கொடி என்னென்ன சாதனை செஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, சட்டமன்றத்தில் இன்னைக்கு வரும்பொழுது ஒரு அருமை நண்பர் திமுகவை சேர்ந்தவர், அவர் சொன்னாங்க, கொடி நாள் விளக்க பொதுக்கூட்டத்துக்கு போறீங்க, கொஞ்சம் பார்த்து கவனமா பேசுங்க அப்படின்னு. கவனமா என்ன பேசுறது, உங்க அப்பாவையா பேச போறேன்? ஏன்னா நேத்துல இருந்து அப்பான்னு சொல்லிட்டு இருக்காருல்ல முதல்வர், அப்பா அப்பான்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க, எங்க அப்பாவை பார்த்து பேசுங்க, அப்பா விஷயத்துக்கு அப்புறம் வரேன். இந்த தைரியத்தை சொல்லி என்னை அங்கிருந்து அனுப்பியது தேசிய முற்போக்கு திராவிட கொடி. உலகமெங்கும் தமிழர்கள் தலைநிமிர லஞ்சத்தை, வறுமை, ஊழலை விரட்டுவதற்கு உன்னதமாக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதுக்கு வலு சேர்க்க பட்டொலி வீசி பறக்க செய்ய நமக்கு தலைவரால் கொடுக்கப்பட்ட கொடிதான் தேசிய முற்போக்கு திராவிட கழக கொடி. தேசிய கொடிக்கு அடுத்ததாக நம்முடைய தேசம் வணங்கக்கூடிய உயிராக எண்ணக்கூடிய கொடி நம்முடைய தேமுதிக கொடி. அவர் நேற்றுல இருந்து முதலமைச்சர் சொல்றாங்க, என்னைய போராடமெல்லாம் அப்பா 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 அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ட்டு. எங்க அப்பா நாட்டாம அப்பா அப்படி சொல்ல வேணாம் முதலமைச்சரை. எங்க அப்பா தலைநகரத்திலிருந்து மலைநகரம் வரையிலும் பாலியல் குற்றங்கள், பால்வாடியிலிருந்து கல்லூரி வரையிலும் பாலியல் குற்றங்கள், சாராயத்தை பத்தி பேசினா வெட்டி கொன்றாங்க, மணல் கடத்தலை பத்தி பேசினா வெட்டி கொன்றாங்க, கஞ்சா கடத்தலை பத்தி பேசினா வெட்டி கொன்றாங்க. நேற்று காலையில ஒரு காணொலி வந்துச்சு. எங்க அப்பா என்னை போற வழியெல்லாம் அப்பா அப்பான்னு சொன்னாங்க. அப்பதான் ஒரு கல்லூரி மாணவரும் ஒரு இளைஞரும் வெட்டி கொல்லப்படுகிறார். எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு ஆட்சி, எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு ஆட்சி. இப்ப நான் சொன்னேன், அப்பா அப்பான்னு சொல்றீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்க தலைவருக்கு வெக்கமா இல்லையா? உங்க அப்பான்னு சொல்ற எங்க அப்பாவா இருந்தா இந்த நாட்டுல இந்த தலைமையேற்று நடந்திருந்தால் இந்த மாதிரி அக்கப்புற நியாயங்களை செய்ய மாட்டாரு. உங்க அப்பா ஏன் அப்படி செய்யறாரு? அதுக்கு காரணம் நீங்க தான் அப்படிங்கிறாப்ல திமுக நண்பர். ஏனையா கொலை கொள்ள கஞ்சா இதுக்கெல்லாம் காரணம் உங்க எங்க அப்பாவா? என்னையா சொல்றாப்புல? ஆமா, எங்க அப்பா இப்படிதான் இருப்பாரு, உங்க அப்பா இறந்துட்டாருல்ல. யார? கேப்டன் சொல்றாங்க. கேப்டன் இருந்திருந்தால் இவ்வாறு நடக்காது. ஆனா நான் பதிலுக்கு சொன்னேன், எங்க அம்மா இருக்காங்க, அண்ணி விட மாட்டாங்க. 2026ல உங்களை ஓட ஓட விரட்டி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த தமிழர்களுக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கையை, ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை, ஒரு மிகச்சிறந்த ஏற்றமான வாழ்க்கையை தந்தே தீரும். ஏனென்றால் தேசிய முற்போக்கு திராவிட கழக கொடி வந்த பிறகுதான் தமிழர்கள் அஞ்சாமல் எல்லோ இடத்திலும் நடமாட துவங்கினார்கள். அந்த மூவர்ண துண்டு போட்டுட்டு யார் போனாலும் கேப்டன் என்று சொல்ல போறாங்க. யார் ஒரு சாதாரண கடைக்கு போனாலும் வாங்க கேப்டன் அப்படின்னு. எம்ஜிஆர் அதிமுகவில் எந்த ஒரு எம்ஜிஆர், ஒரே எம்ஜிஆர் தான். திமுகவுல ஒரே அண்ணா தான், ஒரே கலைஞர் தான். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல மட்டும்தான் லட்சக்கணக்கான கேப்டன்கள். ஏன்னா அந்த கொடி தந்த அடையாளம். அப்புறம் சொல்றாரு, நேற்று வந்த நடிகர்கள்லாம் கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் கனவு காண ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரு? முதலமைச்சர். காவல்துறை நல்லா எடுத்துக்கோங்க. ஒப்பையா யாருப்பா? கலைஞரு நடிகர் தானே. நீங்க யாருப்பா? நான் ஆணையிட்டால் கதிரவன் கேப்டனுடைய பெயர், அவருடைய பதாகை ஏந்திக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு நடிச்சு வரலையா ஸ்டாலின் அவர்களே? உதயநிதி யாருப்பா? 4 படத்துல நடிச்சு வந்தவர் தானே. ஏப்பா, அண்ணா தொடங்கின கட்சி, ஐம்பெரும் தலைவர்கள் தொடங்கின கட்சி, அந்த ஐம்பெரும் தலைவர்கள் தொடங்கிய கட்சியை ஆட்டையை போட்டு உங்க மகனை துணை முதலமைச்சர் ஆகும் போது அந்த ஆசை வரும் பொழுது சொந்தமாக கட்சி தொடங்கி சொந்தமாக 25 ஆண்டு காலம் இந்த கொடியை அறிமுகப்படுத்தி பட்டி தொட்டியெல்லாம் மக்களுக்கு நல்லது செஞ்சு நலத்திட்டங்களை செய்து மக்களுக்கு காஷ்மீர் முதல், அதாவது கார்கில் பிரச்சனையிலிருந்து கன்னியாகுமரி வரை, மீனவர் பிரச்சனை வரை குரல் கொடுத்த கேப்டன் முதலமைச்சர் ஆவது ஆசைப்படக்கூடாதா? அவருடைய பையன் ஆசைப்படுவது கூடாதா? அந்நியார் ஆசைப்படக்கூடாதா? உங்க மகன் எந்த ஒரு தகுதியுமே இல்லாத உங்க மகன் ஆசைப்படும் பொழுது கலைஞர் என்ன தேர்தலில் போட்டி போட்டா முதலமைச்சர் ஆனாரு? அண்ணா இறந்த பிறகு எம்ஜிஆருடைய ஆசியால முதலமைச்சரா வந்தவர் தான் கலைஞர். அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா? தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரானாரா? கிடையாது. உங்க குடும்பம், உங்க வாரிசுகள் அத்தனை பேரும் முதலமைச்சருக்கு ஆசைப்படலாம். சுயமா ஒருத்தர் வரக்கூடாது. அதுக்கடுத்து சொல்றாங்க ஒவ்வொரு பேச்சையும் கனிமொழி அவர்கள், தமிழகத்திலேயே இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழகம். கனிமொழி இன்னைக்கு ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு பிப்ரவரி மாசம் வந்துருச்சு இல்லையா? 16ஆம் தேதி வந்துருச்சு. 98 பாலியல் வழக்குகள், 98 பாலியல் வழக்குகள். ஏன் இந்த அம்மா இப்ப விளக்கு பிடிச்சுக்கிட்டு அமைதி ஊர்வலம் நடத்தக்கூடாதா? உங்க அண்ணன் ஆட்சி தானே, எங்கம்மா போனீங்க? அதான் உங்க அப்பா மந்திரி குமாரியில வசனம் எழுதியிருப்பாரு. அந்த வசனத்துல ஒரு பாடல் வரி வரும். அது உதயநிதிக்கும் சேர்த்து சொல்றேன், கனிமொழிக்கும் சேர்த்து சொல்றேன், முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் சேர்த்து சொல்றேன். அவரும் வந்தார், இவரும் வந்தார், ஆடினார், முடிவில் எவருக்குமே தெரியாமல் ஓடினார், கண்ணில் இருந்ததெல்லாம் மறைந்து கண்ணை மூடினார். செல்வம் எல்லாம் சேர்த்தாலும் செவரு வச்சு கட்டினாலும் செத்த பின்னே எங்க கொண்டு போவ? உனக்கும் ஆறடி எனக்கும் ஆறடி. ஒப்பா எழுதின வசனம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடலாக்கி இருப்பாங்க. இதை உதயநிதிக்கும் சொல்றேன், கனிமொழிக்கும் சொல்றேன், ஸ்டாலினுக்கும் சொல்றேன். உங்க அப்பா மந்திரி குமாரியில் எழுதின வசனம் தான். நாடை நாசமாக்குவதற்கு நயவஞ்சக பேச்சு பேசி இன்னைக்கு அப்பான்னு வந்திருக்காங்க. இப்ப இபிஎஸ் எங்க? இபிஎஸ் ஏன் குரல் கொடுக்கல? இபிஎஸ் ரெட்டை குரல். ஏன்னா நம்மளுடைய கூட்டணி கட்சியை விட்டு கொடுக்க கூடாது இல்லையா? மரியாதைக்குரிய நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர் விமர்சிப்பதை நாம் ஏத்துக்க முடியாது. அந்நியாரா அறிக்கை கொடுத்திருக்காங்க. இபிஎஸ் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? உதயநிதி கேட்கிறாரு, இப்ப எங்க எடப்பாடி போனாரு? ஏன் இந்த பத்திலாம் அறிக்கை கொடுக்கறது இல்ல, எதை பத்தி எல்லாம் பேசுறது இல்ல?
இரட்டை, அதாவது இரட்டை நாக்காக பிஜேபியோட ஊதுகுழலாக அவருடைய பேச்சாக இருக்கிறான்னு சொல்றாங்க. இபிஎஸ்ல அதிமுக அலுவலகம் தொடங்கினாங்க, எல்லாம் பார்த்திருப்பீங்க, பாத்தீங்களா? அதிமுக அலுவலகம் காணொலி காட்சியில தொடங்கினாங்க. அந்த மனிதர் பிஜேபியில எந்த ஒரு தலைவரையும் அழைக்கல. ஆனா இவருக்கு முந்தா நாள் திமுக தேர்தல் திமுக அலுவலகம் டெல்லியில திறக்கிறாங்க. இவர்கிட்ட அமித்ஷா கிட்ட போயிட்டு டிஆர் பாலு பல்ல காட்டிட்டு நிக்கிறாப்ல, எங்க கட்சி ஆபீஸ் திறக்கிறதுக்கு வந்துருங்கன்ட்டு. என்ன ஒரு இரட்டை பண்ணாங்க, பார்க்க மாட்டாங்க. நீ சோசியல் மீடியா இருக்குங்க, ஏன் உங்களுக்கு இந்த இரட்டை வேடம்? நாணயம் கலைஞர் நாணயம் வெளியிடுறதுக்கு யார்ப்பா கூப்பிட்டீங்க? வெங்கையா நாயுடு எல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அன்றெல்லாம் தமிழகத்தில் மதக்கலவரங்களை, ஜாதி கலவரங்களை உருவாக்கி குளிர் காய்வதில் திமுகவினர் கைதேர்ந்தவர்கள். யார் சொன்னா? நம்முடைய அன்னையார், நம்முடைய அண்ணியார் சொன்னாங்க. அதுக்கு உதாரணம் தான் மதுரையில திருப்பரங்குன்றம். எல்லாம் பேசாம இருந்தாங்க திருப்பரங்குன்றத்துல, எல்லாம் பேசாம இருந்தாங்க. ஏன் சென்சிட்டிவான விஷயம் இல்லையா? திருப்பரங்குன்றத்துல கருத்து சொன்னா ஒண்ணு சங்கின்னு சொல்லிடுவாங்க, இவங்க என்ன தகவல் சொல்லுவாங்க. ஏன்னா தேசிய முற்போக்கு திராவிட அண்ணன் அருமையா சொன்னாங்க, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல மட்டும்தான், அந்த கட்சியில மட்டும்தான், அந்த இயக்கத்துல மட்டும்தான் சிறுபான்மை பிரிவு என்பதே கிடையாது. அப்பேற்பட்ட இயக்கத்தை உருவாக்கிய தலைவர் கேப்டன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்மளுடைய பேச்சை உற்று கவனிச்சாங்க. ஆனா அந்நியார் போல்டா சொன்னாங்க ஒரு வார்த்தை, திமுக என்னைக்கெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அன்னைக்கெல்லாம் இந்த மத கலவரம் ஜாதி கலவரத்தை உருவாக. உதாரணம் தான் திருப்பரங்குன்றம். என்ன காரணம்? அங்க நவாஸ்கனி போன பிறகுதான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. எவ்வளவு தெல்ல தெளிவா தேங்காய் உடைக்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, தொண்டர்கள் எப்படி இருக்காங்க? நான் இப்ப வந்து கட்சியில ஒரு மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளராக இருந்தாலும் பேத்துப்பாறை கிராமத்துல கோயில் தலைவரா இருக்கேன். எங்க ஊர்ல நான் ஒரு கோயில் தலைவர், ஒரு 10 ஆண்டு காலமா ஒரு பாரம்பரியமான கோயில்ல நான் தலைவரா இருக்கேன். நான் இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிசத்தை மூடுவதில்லை. அல்லாஹ் பத்தி பாடுவேன், மேரி மாதாவை பத்தி பாட தெரியும். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம், அவள் சேயின் மடிதான் மோட்சம், நம் இயேசுவை தொழுதிடுவோம். மேரியும் மாரியும் ஒண்ணுன்னு கேப்டன் சொல்லியிருக்காரு. சரிங்களா? திருப்பரங்குன்றம் முருகன், உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி எல்லாத்தையும் வச்சு பொட்டி வைகோபால்னு சொன்னவர் யார் தெரியுமா? சந்திரகுமார். யாரு? துரோகி சந்திரகுமார். பொட்டி வைகோபால்னு பேட்டி கொடுத்து தமிழ்நாடு முழுக்க வைகோவை வந்து சிங்கம்னு சொல்லப்பட்ட ஒரு மாமனிதரை பொட்டி கோபால்னு சொல்லி தமிழகம் முழுக்க பண்ணிட்டு வெக்கம் இல்லாம அவங்க பையன் போயிட்டு பிரச்சாரம் பண்ணி அவனுக்கு சால்வை போட்டு, சந்திரகுமாருக்கு சால்வை போட்டு, எங்க அப்பனை நீ பொட்டி வைகோபால்னு சொன்னது உண்மைதான், இந்த சால்வை.
ஒரு மனுஷனுக்கு ஒரு நாக்கு இருக்கலாம். என் வாழ்நாள்ல இதுவரையிலும் திமுக ஓட்டு போடல, இனிமேல் போட போறதும் கிடையாது. ஏனென்றால் தலைவர் சொல்லியிருக்கிறார், திமுகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. அது இப்போது வரையிலும் இருக்குல்ல, 27 20 வருஷமா இருக்குல்ல, என்னைக்காவது வச்சிருக்கோமா? ஆனா அந்த நாக்கு என்ன பாடுபடுது கூட்டணிக்காக. ஆகையால் இந்த சிறப்பான தினத்தில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மாமதுரையில் எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு ஒப்பற்ற தலைவருடைய அவருடைய கரங்களால் அறிமுகப்படுத்தி இந்த இயக்கம் உதித்த இந்த திருநகரை சேர்ந்த திருமங்கலத்தில் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்து உங்களிடையே உரையாற்ற கொடியை பற்றி, நான் சுவாசிக்கும் கொடியை பற்றி, நான் மறைந்தாலும் அந்த கொடிதான் என்னை அலங்கரிக்க வேண்டும். எனது திருமணத்தில் அலங்கரித்து, எனது பெண் பெரிய பொண்ணாகும் பொழுது எனது வீட்டை அலங்கரித்து, எனது கிராமத்தை அலங்கரித்து, என்னுடைய தம்பியின் திருமணத்தை அலங்கரித்த உலக புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமான கொடைக்கானலில் நான் செய்யும் ஒவ்வொரு பணிகளிலும் அலங்கரித்த உங்களை என்னை ஒரு உயிராக, இணைப்பிரியாத ரத்தமாக, தொப்புள் கொடி உறவாக, நாடி நரம்புகளோடு பின்னப்பட்ட அந்த ஒப்பில்லா கொடியை பற்றி பேச வாய்ப்பளித்த ஆற்றல் மிக்க கழக மாவீரர் கணபதி அண்ணன் அவர்களுக்கும், தென்மண்டல தளபதி அண்ணன் பாலன் அண்ணன் அவர்களுக்கும், அண்ணன் அழகர்சாமி அண்ணன் அவர்களுக்கும், எனது அன்பிற்குரிய கழக மாவீரர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.